இன்றைக்கி நாம் செலவே இல்லாமல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இல்லை டின்னர் ரெசிபி எந்த வேணால் சொல்லலாம், செய்யலாம் வாங்க. ஆரோக்கியமானது இது. ஒரு பத்து பைசா செலவே இல்லை, தேங்காயை தவிர. அது எப்
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கேன் காலையில் பார்த்தீங்கன்னா, கோதுமை எடுத்து வறுத்துட்ருக்கேன். எதுக்குன்னு பார்க்குறீங்கன்னா, இது ரேஷன் கோதுமை. ரேஷன் கோதுமை வீணாக்காதீங்க, வேஸ்ட் பண்ணாமல் வாங்கி இந்த மாதிரி நம்ம செய்யலாம். நான் என்ன பண்ணேன், அரைக்கிறதுக்காக தான் ஒரு நாலு கிலோ நல்லா வாஷ் பண்ணி கழுவி வெயிலில் காய போட்டு வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா போய் பார்த்தா நாலு கிலோவில் இந்த இவ்வளோ தான் வந்து மீதி இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் காக்காவோ புறாவோ வந்து மொத்தத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சு. இதுதான் மீதி. சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. நாலு கிலோவில் இவ்வளோ தான் மீதி, ஒரு டம்ளர் தான் மீதி இருக்குது. சரி என்ன பண்ணலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அப்புறம் எனக்குமே ஒரு ஐடியா தோணுச்சு. அதை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணது தானே, அதை இப்படி நல்லா கடாய் வச்சு வெறும் வாணலியில் கொஞ்சம் வறுத்துக்கணும் லைட்டாக. இப்படி வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மரில் வச்சு பட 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 பொரியுது பாருங்கள். அந்த மாதிரி பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கலர்லாம் மாற வேணாம். வெடிக்குது பாருங்கள், பட்டு பட்டுன்னு பொரி வர மாதிரி அந்த மாதிரி வறுத்தா போதும். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே ஆற வச்சுட்டு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் பா சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு காய வைக்க, இது வரைக்கும் ஃபஸ்ட்டு இதான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எனக்கு நடந்தது. இவ்வளோ நாள் காய வச்சு பக்கத்துலேயே இருந்து எடுத்துருவேன். மாடியில் மொட்டை மாடியில் போட்டது மேலே துணியை போட்டு கவர் பண்ணி ஏதாவது நெட்டை போட்டு கவர் பண்ணியிருந்தால் ஒன்றும் ஆயிருக்காது. அடியாயத்துக்கு எல்லாமே போச்சு. சரி ஓகே போகட்டும், இன்றைக்கி புறாவோ காக்காவோ சாப்பிட்ணுன்ட்டு போல இது போல இது ஓகே இது எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். அப்படியே ஆறட்டும். அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து நல்லா இந்த கோதுமை வந்து நல்லா வறுத்ததெல்லாம் ஆற வச்சுட்டேன். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய ரவையும் கொஞ்சம் ஒரு நொய்யுமா இருக்குது. இப்போ எடுத்து கொட்டிட்டு பாதி பாதியாக தான் அரைக்கிறேன். அப்புறம் வேணால் சலிச்சு பார்க்கலாம். மீதியும் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ரவையும் கொஞ்சம் நொய் மாவு இப்படி மூணும் கலந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ இதிலேயே போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு நாலு தடவை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி டக் டக்குன்னு போட்டு போட்டு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்திருக்கு. இதை வந்து நம்ம கஞ்சி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். உப்புமாவும் கிண்டிக்கலாம். வேணாம் கொஞ்சம் ஜலிச்சு பார்த்துக்கலாம், வேணாம் கொஞ்சம் ரவையாக வேணும் அப்படின்னா. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து சலிச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் மாவு மாதிரி வந்திருக்குது. இது போல் இது நம்ம ஏதாவது தோசை கீசை ஊற்றுறப்போ கரைச்சி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே வந்து நம்ம சலிச்சது வந்து இந்த மாதிரி இருக்குது. அதுலேயுமே கொஞ்சம் பெருசு சின்னது அந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஒன்று போல் வேணால் இன்னும் ஒரு சுற்றி சுற்றி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இன்னொரு முறை சலிச்சு எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரவையாக கிடைக்கும். நான் இவ்வளோ போதும் அப்படின்னு வச்சுட்டேன். இது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உப்புமாவெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் நான் செய்கிற அன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ரேஷன் கோதுமை வீணாக்காமல் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஒன்றுக்கு நாலு முறை உப்பு போட்டு நல்லா கழுவி வெயில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறம் லேசாக வறுத்துட்டு ரவை உடச்சி மிஷின்லேயும் உடச்சிக்கலாம். இது கம்மியாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் போட்டுட்டேன். நீங்கள் வந்து மிஷினில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் ரவை கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு ரூபா தான் ஒரு கிலோவுக்கு வாங்குவாங்க. கடையில் நம்ம ஒரு கிலோ ரவை வாங்கினோம்னா எவ்வளோ காசு உங்களுக்கே தெரியும். கோதுமை ரவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கோதுமை வந்து வறுத்து ரவை உடைச்சோம். அதில் மீதி மாவை வந்து சலிக்கும் போது மாவு கிடச்சிது இல்லையா, அதில் இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஆள் தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். அதனால ஒரு இவ்வளோ போதும். ரெண்டு கரண்டி இருக்க மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ கப்பில் வந்து அரை கப்பு மாதிரி எடுத்துட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்துட்டதுனால இனி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா கோதுமை வந்து புட்டு செய்யணும்னா நம்ம கொஞ்சம் வறுக்கணும், இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டிடும். ஓகேவா? இந்த மாதிரி கொஞ்சம் மாவும் ரவை மாதிரி இருந்தால் புட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தெளித்து விட்டுக்கலாம். ஊறட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இன்னும் இருக்கிறது எல்லாமே போட்டுடலான்னு பார்க்குறேன். நான் எல்லாமே போட்டுடுறேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு இருக்க மாதிரி கொஞ்சம் தண்ணி, ஒரு கால் கப்புக்கு தண்ணி தேவைப்படும் ஒரு கப்பு மாவுக்கு. பார்த்து நீங்கள் பெசரி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பெசரிட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சா அப்படியே பிடிச்சி உருண்டை பிடிக்கிற மாதிரி வருது இல்லையா? இப்படி வந்து புட்டு செய்யும்போது இருக்கக்கூடாது, உதிரணும். அதனால் இது கொஞ்சம் ஊற வச்சுட்டா அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும் இது. ஏன்னா தண்ணி ஊற்றி ஊறணும் இல்லையா, ரவை மாதிரி இருக்கிறதுனால. நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அப்புறமா வந்து எப்படி அது புட்டு அவிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்கே வந்து தேங்காய் ஒரு நாலு பத்தை எடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் கூட போட்டுக்கோங்க. நம்ம சுகர் இருக்கிறதுனால நான் கம்மியாக போட்டுருக்கேன். நீங்கள் இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு பத்தை எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இது ஒரு ஏலக்காய் மாத்திரம் ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கப்பு மாவுக்கு தான். இதை துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிருக்கும். இந்த தேங்காய்லாம் துருவுறதுக்குள்ளே அந்த அளவுக்கு ஊறினா போகிறோம். அதுக்குள்ளே நான் வந்து குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அப்படி உதிர்னா உ பிடிச்சிட்டு இப்போ உதிர்னா உதிர்ற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா உதிர மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும். அதனால தான் இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். தேங்காவோட கூட பெருசாக ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள். அது உள்ள மூணு மூணு கன்று இருக்கிறத எடுத்து ஒரு கண்ணை ஹோல் போட்டுடணும் இந்த மாதிரி. அதுக்கு மேலே இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு ஏதாவது வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது இருந்தால் கூட வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹோல் இருக்க மாதிரி, கொஞ்சம் ஓட்டை இருக்கு இல்லையா. இப்போ வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் அதுக்குள்ளே கரெக்டாக கரண்ட்டு போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல், ஏன்னா அது கீழெல்லாம் மாவு போகக்கூடாது இல்லையா, அதனால் முதல்ல தேங்காய் துருவல். அடுத்து வந்து நம்மளோட கோதுமை ரவை, வீட்டிலேயே ரெடி பண்ண கோதுமை ரவை. ரெண்டு லேயர் மூணு லேயராக கூட நீங்கள் தேங்காவை போடலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் போடுறதுனால நான் இந்த மாதிரி குறைச்சி போட்டுக்கிறேன். நான் நல்லா மொத்தமாக போட்டுட்டு போட்டுக்கிறேன், ஏன்னா தேங்காய் கம்மியாக இருக்குது. இப்போ இது மேலே போட்டாச்சு, அமுக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் உருண்டையாக தெரியுதுன்னா மிக்சியில் போட்டு விப்பரில் போட்டிங்கன்னா அழகாக பொல பொலன்னு வந்துடும் அந்த ஹீட்டுக்கு. அதுக்கு மேலே வந்துட்டு கடைசியாகவும் தேங்காய் போட்டுக்கணும். இது எதுக்குன்னா நம்ம வைக்கும்போது மேலே ஆவி பட்டு மாவெல்லாம் வெளியே வந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறோம். சரி, போட்டு காட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர், அதாவது கால் பாகம் இருக்க மாதிரி, கணக்கெல்லாம் இல்லை, ஒரு கால் இருக்க மாதிரி இருந்தாலும் பத்து நிமிஷம் வேகணும் இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இன்னும் கூட வேணா கூட கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம உள்ளே வைக்கும்போது சட்டுன்னு ஆவி வந்துடும். இப்போ வந்து குக்கரோட மூடி ரப்பர் எல்லாமே போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா கொதித்து வரட்டும். இப்போது இதை வந்து நம்ம எடுத்து இந்த ஹோல் இருக்க பாகம் இருக்குது இல்லையா, இதை வந்து இதுக்குள்ளே வச்சு இன்சர்ட் பண்ணிவிட்டு, சப்போஸ் இது கொஞ்சம் கோணையாக சாயுதுன்னா சைடில் நீங்கள் ஏதாவது சப்போர்ட்டுக்கு ஒரு சின்ன தட்டு வச்சுட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சாயுதுன்னு ஒரு சின்ன தட்டை முட்டு கொடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்லி கூட அது போல் தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம இட்லி ஊற்றி வைக்கிற மாதிரியே தான் இதுவுமே. அப்போ தான் பத்து நிமிஷம் வேக்காடு கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோதுமை ரவா புட்டு சூப்பராக நான் வச்சுட்டேன். கூட வந்துட்டு நான் பழத்தை தான் கட் பண்ணி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். ஏன்னா சர்க்கரை வேண்டாம் போட வேண்டாம் அப்படின்னு பழமே சாப்பிட்டுக்கலாம். பச்சை பழம் தான் அவனுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட இப்போ இன்றைக்கி இல்லை. கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோன்ற மாதிரி ஆயிடுச்சு. இத்தனை நாள் பச்சை பழமாக இருந்தது, இன்றைக்கி மஞ்சள் பழமாக இருக்குது வீட்டில். ஓகே, இப்போ நம்ம இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதான். ஏன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் போடுறேன், ஒரு அரை டீஸ்பூனுக்கு. அவ்வளோதான். இப்போது நம்ம எடுத்து செலவில்லாத கோதுமை ரவா புட்டு, ஒருத்தர் ரூபா செலவு கிடையாது, ஒன்லி தேங்காய் தான். அது என்ன செலவு இருக்க போகுது, ஒரு காரமுடி தேங்காய் இருந்தால் போதும். இந்த மாதிரி ரவையை உடைச்சிட்டு நீங்கள் அழகாக அந்த நாலு பேர் கூட அஞ்சு பேர் கூட சாப்பிட்லாம் புட்டை. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோதுமை ரவா புட்டு ரெடி.